கிறிஸ்துக்கள் அன்பான Kaalai Kathir நிகழ்ச்சி நேயர்களே, இந்த நாளிலும் கூட இயேசுவின் புண்ணிய நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நாளில் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். சரிங்களா? நமக்கு இந்த கடைசி பகுதியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். வெகு ஜனங்கள் உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் அப்படின்னு சொல்லி நமக்கு ஆண்டவர் வந்து நம்ம வாழ்க்கையில எது நடத்தினாலும் அதுல என்ன இருக்குதா, நன்மையாக முடிய பண்ணுவார். பெரிய கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சு வந்த ஒரு மனுஷன் வாழ் அவருடைய வாழ்க்கையில வருகிற இந்த வார்த்தை எவ்வளோ பெரிய வார்த்தை, அதை வந்து ரொம்ப அவர் அனுபவிச்சிருக்கிறார். அதனாலதான் ஆண்டவரை குறித்து சொல்றாரு, வெகு ஜனங்களை காக்கும்படிக்கு என்ன செஞ்சிருக்காரு, என்னை உயிரோட வச்சிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நாள் ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லி கண்ணு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுகிற சத்தம் கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே தந்தை ஓடி வராங்க. யாருன்னு பார்த்தா ஆஹ் அவருடைய மகன் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னா, அந்த செருப்பு தைக்கிற அந்த காலணியில் தைக்கிற அந்த ஊசி என்ன செஞ்சதுன்னா, சிறு பையனா இருக்கிறதுனால அது தெரியாம எடுத்து விளையாடி என்ன தைக்க ஆரம்பிச்சு என்ன பண்ணி என்ன செஞ்சு கண்ணுல பட்டு கண்ணுல இருந்து ரத்தமா வருது. அப்பாவுக்கு பார்த்து என்ன செய்யன்னு தெரியல. அப்புறம் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த சிறுவனை கொண்டு போய் மருத்துவமனைக்கு கொண்டு போறாங்க. மருத்துவமனையில சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதுக்காக பிரயாசப்படும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, அவருடைய அடுத்த கண்ணுலயும் என்ன செஞ்சு பிரச்சனை ஆயிடுச்சு. அதனால அந்த கண்ணுலயும் என்னது அவரால் பார்வையிலேருந்து அவர் என்ன செஞ்சாரு, பார்வையே இல்லாம ஆயிட்ட அந்த சிறுவன். சரிங்களா? அந்த சிறுவனுடைய வாழ்க்கை அது யார் அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு சொன்னா நான் சொல்லவே தேவையில்ல, நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்கல்ல, பிரெயில். அப்படிதான் அவர் தான் என்ன செஞ்சாரு நமக்கு, லூயி பிரெயில். அவர் என்ன செஞ்சாருன்னு சொன்னா, அவர் ரெண்டு கண்ணும் போயிடுச்சு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அநேக கண் தெரியாதவர்கள் எழுத படிப்பதற்கான காரியத்தை கண்டுபிடிச்ச ஒரு மகன். சரிங்களா? ஆஹ் அவருக்கு நடந்த காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, பெரிய ஆபத்து. அந்த நேரத்துல எப்படி இருந்திருக்கும் பெற்றோர்களுக்கு, ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆஹ் கண்ணு தெரியாம இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். நீங்க என்னைக்காச்சும் எங்க ஒரு நாள் எங்க சர்ச்சில் பா எங்க பாஸ்டர் பிரசங்கம் பண்ணப்ப சொன்னாங்க, அவங்க வீட்டுல ஒரு நாள் என்ன செஞ்சாங்களாம், கண்ணை மூடி, ஏன்னா அவருக்கு தெரியும் அவங்க வீட்டுல என்னென்ன பொருள் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடிட்டு அப்படியே நடந்து பார்த்தாங்களாம். ஆனாலும் சொன்னாங்க, எனக்கு தெரியும் எங்க வீட்டுல எங்கெங்க மேஜ் இருக்கு, இல்லை சேர்ஸ் இருக்கு, எப்படி போனால் கரெக்டாக போகலாம் இடிக்காம அப்படின்னு சொன்னாங்க. நான் கண்ணை மூடி நடந்தேன், எனக்கு என்ன செஞ்சு ரெண்டு இடத்துல நான் இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, கண்ணு தெரியாம இருக்குது ரொம்ப கஷ்டம். ஆனா பாருங்க, அவங்களுக்கு அந்த தீமை தான் அவங்க நம்ம நம்ம கண்ணுக்கு அது தீமையா இருந்துச்சு. ஆண்டவர் பாருங்க, அவரை வைத்து எவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறாரு. நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து ஏறக்குறைய நூத்தி நாற்பத்தைந்து வார்த்தைகள் என்ன செய்வாராம், அந்த பிரெயில் அந்த இதுல இருந்து படிச்சு எழுதுவாராம். ஏன்னு சொன்னா அது வந்து புள்ளி புள்ளியா இருக்கும். எந்த ஊசியால் அவர் கண்ணு குத்தப்பட்டுச்சோ அதே மாதிரி அதை வச்சு என்ன செஞ்சாரு, ஓட்டை போ போட்டு அந்த அந்த வடிவங்களை அமைத்து ஆஹ் மற்ற கண் தெரியாதவர்கள் அதை வாசித்து படித்து வருவதற்கு என்னது யார் உதவியா இருந்தாருன்னு சொன்னா இந்த மனுஷன். நமக்கு ஏற்படுகிற ஒரு தீமை கூட என்ன செய்யுமா, சில வேளை அநேகர்களுக்கு அது என்ன செய்யும், நன்மையாக இருக்கும். அதை வாசிக்கும் போது ரொம்ப எனக்கு ஆறுதலா இருந்துச்சு, உற்சாகமா இருந்துச்சு. ஆண்டவர் எதை செஞ்சாலும் எவ்வளோ அழகா செய்யறாங்க. நினைச்சு பாருங்க, இப்படி ஒரு காரியம் நடந்திருக்கு, தீமை தான். இப்ப அந்த மனுஷனோ அல்லது அந்த குடும்பமோ கேட்டா என்ன சொல்லுவாங்க, இது என் பிள்ளைக்கு நடந்த பெரிய தீமைன்னு. ஆனா அந்த தீமையிலேருந்து எவ்வளோ பெரிய நன்மையான காரியங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஆச்சரியம். அநேக கண் தெரியாதவர்கள்லாம் செய்தாங்க. இப்ப பைபிள் கூட வந்துருச்சு, பைபிள் வாசிக்கிறாங்க. அது இல்லாத அநேகர் பட்டதாரிகளாக இருக்காங்க. படிப்பு அவங்க வாழ்க்கையில கல்வி என்ன செஞ்சிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை கண் தெரியலனா கூட அவங்களுடைய கல்வி கண் திறக்கப்பட்டது. யாரால? ஒரு மனுஷனுடைய ஏற்பட்ட குறைவு நிமித்தமாக. அதனால ஆண்டவர் நம்முடைய குறைவுகள் எல்லாம் என்ன செய்வாரு, நிறைவாக்குவார். அநேகருக்கு என்ன செய்யுமா, அது பிரயோஜனமா இருக்கும். அதனாலதான் யோசேப்பு வந்து சொல்றார், தன் சகோதரர்கள் அவருக்கு கொடுத்த எல்லா தீமை, அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை நடந்த ஒவ்வொரு பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவர் தாண்டி வரும் பொழுது அவர் சொல்றாரு, இது என்னது, அநேகருக்கு என்ன செய்யுது, அநேக ஜனங்களை காக்கும்படி. நினைச்சு பாருங்க, அந்த பஞ்சத்துல அவர் கொடுத்த, அவர் மட்டும் இல்லைன்னா, அந்த ஐடியாலாம் இல்லைன்னா எப்படி அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. ம் ஆனா ஆண்டவர் பார்த்தீங்களா, அந்த தீமையை கூட என்ன செய்வார் ஆண்டவர், நன்மையாக மாட்டார். அதான் சகலத்தையும் என்ன செய்வாரு, நமக்கு குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார். கண் தெரியாம போனதோடு அவருடைய வாழ்க்கை முடியாதபடிக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாரு, பெரிய ஞானத்தை கொடுத்து என்ன செஞ்சாரா, அநேகர் அது நிமித்தம் என்ன செய்யணும், பலன் அடையணும்னு சொன்னார். ஒருவேளை நம்ம கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொன்னா அது அநேகருக்கு சிலருக்கு என்னவா இருக்கும், அது பெரிய ஊந்துதலாக இருக்கும். இந்த கஷ்டப்படுத்த நம்ம ஆண்டவரை நம்பி விசுவாசித்து வரும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவதை பார்த்து என்ன செய்வாங்களாம், அநேகர் ஆண்டவருடைய அன்பை புரிந்துக்கும். ஆண்டவர் வந்து கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி சொன்ன தேவன் மாறுவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பார்க்கணும். அதனாலதான் எல்லா சூழ்நிலையும் நமக்கு எது நடந்தாலும் நன்மைக்கே ஆண்டவர் செய்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கணும். இந்த மாதத்துல நம்ம பயந்து பயந்து என்ன செய்யக்கூடாது, காரியங்களை செய்யாதபடிக்கு. ஆண்டவர் என்ன செஞ்சிருக்காரு, அநேகரை காக்கும்படி என்னை வச்சிருக்கிறாங்க, அல்லது யாராவது என்னை காக்கும்படி இன்னொருத்தர் யாராவது ஆண்டவர் ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நாட்களை விசுவாசத்தோட ஆண்டவருடைய அன்பை புரிந்து கொண்டவர்களாக நமக்கு தீமையை கூட என்ன செய்வாரா, பெரிய நன்மையாக மாற்றித்தர வல்லவராக இருக்கிறார். அப்படிதான் யார் எடுத்துக்கிட்டாங்கன்னா யோசேப்பு எடுத்துக்கிட்டாங்க. ஆண்டவர் என்ன என்ன செஞ்சாரா, அநேக ஜனங்களை காக்கும்படிக்கு என்ன என்ன செஞ்சிருக்காரு, வச்சிருக்கிறாரு. அதை என்ன செஞ்சாரா, முடிய பண்ணினார். ஆண்டவர் வந்து அப்படிதான் நல் ஒருவேளை தீமையா அல்லது கஷ்டத்தோட ஆரம்பிச்சீங்கன்னா முடிவு எப்படி இருக்குமா, நன்றாக முடிக்க வல்லவராக இருக்கிறார். அப்பேற்பட்ட வல்லமையுள்ள தேவன் நீங்க விசுவாசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்னோட கூட ஜெபத்துல கலந்து கொள்ளுங்க. அண்ட சராசரங்களையும் படைத்து ஆட்சி செய்கிற பரலோக தந்தையே, உமக்கு மறைவானது ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் அறிகிறோம். எங்கள் வாழ்க்கையிலே அநேக தீமைகளை நாங்கள் காண் கண்டாலும் அதை நன்மையாக மாற்ற வல்லவர் நீர் ஒருவர் இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்க எல்லா பிரச்சனையின் மத்தியிலும் நீர் எங்களை உயர்த்த போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய தேவைகளை நீர் சந்திக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, யோசேப்பை குறித்து நாங்கள் படித்திருக்கிறோம் சாமி. உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கமடையாதபடிக்கு அவர்களை நீர் உயர்த்துவீர் என்பதை இந்த வா யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கிறோம் சாமி. அநேக ஜனங்களை காக்கும்படி அன்று யோசேப்போடு இருந்த தேவன் இன்றும் எங்களோடு கூட இருக்க வேண்டுமா அவருடைய பாத்தில கெஞ்சி நிற்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் கைட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் ஆசீர்வதித்து தாங்க. போக்கிலும் வரத்திலும் ஒவ்வொரு பிள்ளைகளும் பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு வேலை ஸ்தலங்களிலும் உடைய கிருபை இருக்கட்டும். அவள் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்திலும் அவருடைய மேனேஜர் அல்லது அவருடைய உயர் அதிகாரிகள் மத்தியில் ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்டவரே அவமானப்பட்டு போய் விடாதபடிக்கு அவர் கைட்டு செய்கிற எல்லா காரியத்தையும் நீங்கள் ஆசீர்வதித்து தாங்க சுவாமி. உம்மாலாகாத காரியம் ஒன்றும் இல்லை சாமி. நீ உயர்த்துகிறவர் கர்த்தா. உம்மை நம்பி இருக்கிறவர்களை ஒரு நாளும் ஆண்டவரே அவர்களை அவமானப்பட நீ விடுவதில்லை என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகமாக அண்டி ஜீவிக்க கிருபை செய்யுங்க. இந்த வேளையில கூட மனபாரத்தோடு, வேதனையோடு, கஷ்டத்தோடு உம்மை நோக்கி இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய வேண்டுதல்களை எல்லாம் நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அவருடைய குறைவுகளை எல்லாம் நீங்க நிறைவாக்கி சமாதானம் சந்தோஷத்தை அவர்களுக்கு பெற்றுக்கொள்ளும்படியாக கிருபை செய்யுங்க. அநேகருக்கு சாட்சிகளாய் ஜீவிக்க நீங்க உதவி செய்யுங்க. குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட நீங்க மன்னித்தள்ளுங்க சுவாமி. எங்களுக்காக கொடுத்திருக்கிற மழைகளுக்காக நன்றி சாமி. ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில பயந்து கொண்டிருந்தோம், எப்படி இந்த வெயில் காலம் தாங்க போகிறோம்னு சொல்லி அதை தாண்டி வரும்படியாக நீர் கிருபை செய்திருக்கிற அதற்காக நன்றி செலுத்துகிறோம் சாமி. அதனுடைய அதற்காக உன்னுடைய பாதத்துல நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையிலும் கூட விசேஷமாக வயதானவர்களுக்காக செபிக்கிறோம் கர்த்தாவே. அவளுக்கு சந்தோஷம் சமாதானத்தை கட்டளையிடுங்க. அவர் எடுக்கிற ஆகாரங்களை நீங்க ஆசீர்வதித்து தாங்க. போக்கில வரத்துல அவளோடு கூட இருங்க. அவள் எடுக்கிற மருந்து மாத்திரை ஆசீர்வதித்து தாங்க. அவளை பராமரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சுவாமி. தொடர்ந்து உம்முடைய அன்பில் அங்கே நிலைத்திருக்கும் அநேகருடைய மந்தைக்குள் சேர்க்கிற பிள்ளைகளாக இருக்க கிருபை செய்யுங்க. இந்த செய்தியை ஃபார்வர்ட் பண்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அவளை ஆசீர்வதிங்க சாமி. அநேகர் இந்த சத்தியத்தை கேட்க நீங்க கிருபை செய்யுங்க. ஒருவேளை நாங்கள் யாரையும் போய் சந்தித்து உடைய வார்த்தையை சொல்லாவிட்டாலும் ஆண்டவரே, ஒரு நிமிடம் எடுத்து அநேகருக்கு இதை நாங்கள் ஃபார்வர்ட் செய்கிற செய்வதற்கான பலத்தை அதற்கான நேரத்தையும் தர வேண்டுமாய் கெஞ்சி கேட்கிறோம். இந்த செய்தியை பெற்றுக்கொள்கிற பிள்ளைகள் ஆண்டவரே அதை கேட்கத்தக்கதாக அதுக்கு நேரத்தை ஒதுக்க ஒரு ஐந்து நிமிடம் உம்மோடு கூட இருக்க அவர்களுக்கு நீங்க கிருபை தருமாறு கெஞ்சி மன்றாடுகிறோம் சாமி. இதற்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க, அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதிங்க, அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க சாமி. தொடர்ந்து நாங்களுடைய அன்பிலே நிலைத்திருந்து உம்முடைய ராஜ்யம் வரும்பொழுது ஆண்டவரே நாங்கள் ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு அந்த நித்தியானந்த ராஜ்யத்தில் நாங்கள் பங்கு கொள்ளும் பெரிய சிலாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.